நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சு காலையில் எழுந்திரிச்சு வரும்போது அந்த செடியை பார்க்குற ஒரு சந்தோஷமே ரொம்ப தனி. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ப மழை துளிகளோட. அது இந்த நாளுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு மாதமாச்சுங்க நம்ம தக்காளி செடியில் காய் பிடிச்சி. ஒரு மாதமாக காயாகவே இருந்துச்சு. நானும் என்றைக்குடா பழுக்கும் என்றைக்குடா பழுக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் ஒவ்வொன்றா பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ளே எங்கள் வீட்டு சுண்டலிங்க வந்து அப்பப்போ இருக்கிற காயெல்லாம் பறிச்சிருவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து சரி பழுத்ததெல்லாம் பறிச்சிடலாம்னு சொல்லி கொஞ்சம் செரி டொமேட்டோ, ஒரே ஒரு ஆபர்ஜின், அப்புறம் ஒரே ஒரு வெள்ளரிக்காய், நல்லா பெருசாக இருந்துச்சு வெள்ளரிக்காய். ஒரே ஒரு வெண்டைக்காய் பறிச்சு இருந்துச்சு. ரெண்டு மீனும் பறித்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பீட்ரூட்லாம் கொஞ்சம் விளைஞ்சிருந்துச்சு. ஒரு நாலு காய் மட்டும் கொஞ்சம் நல்லா பெருசானது மட்டும் எடுத்துட்டேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் மற்றதெல்லாம் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கான அறுவடை இதுதான். அன்றைக்கி அறுவடை பண்ண காய்கறிகளை வச்சு தான் நான் அன்றைக்கி லஞ்சு செஞ்சுருந்தேன். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகளை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கிற சந்தோஷமே தனிதாங்க.